Friends, welcome my channel. இன்றைக்கி நம்ம ஹோட்டல் சாம்பார் சாதம் எப்படி செய்கிறாங்கன்னு பார்ப்போம். சீக்கிரமாக செஞ்சிடலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு பச்சரிசி சேர்த்துருக்கேன். அரை கப்பு துவரம் பருப்பு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பச்சரிசி சேராதுன்னா நீங்கள் புழுங்கரிசி கூட சேர்த்துக்கலாம். ஒரு மூணு ஸ்பூனு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். இது மூணையும் நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம காய் கட் பண்ணிக்கலாம். ஒரு நூறு கிராம் பீன்ஸு, நூறு கிராம் கேரட்டு, நூறு கிராம் சின்ன வெங்காயம் உரித்து வச்சுக்கலாம். காயெலாம் கட் பண்ணி ரெடியாக வச்சுக்கலாம். ஒரு கால் கிலோ கத்திரிக்காய் வச்சு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ காய் வேணுமோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டம்ளர் அரிசி அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு குக்கரில் ஊற வச்ச அரிசி பருப்பெல்லாம் தண்ணி இருத்து வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. அதே தண்ணியை நம்ம திரும்பவும் சேர்த்துக்கலாம். ஒரு நூறு கிராம் வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு கப்பு கேரட் போட்டுக்கலாம். ஒரு கப்பு பீன்ஸு சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், பீன்ஸும் சேர்த்துடலாம். சீக்கிரமாக அந்த சாதம் ரெடி ஆயிரும். எங்கேயாவது வெளியே போயிட்டு வந்தோம்னா உடனடியாக சாம்பார் சாதம் சூப்பராக செஞ்சுக்கலாம். பாருங்கள், ஒரு அஞ்சு கத்திரிக்காய் சேர்த்துருக்கேன் நான், ஒரு கால் கிலோ அளவு. உங்களுக்கு எவ்வளோ காய் தேவையோ அவ்வளோ நீங்கள் சேர்த்துக்கலாம். என்ன காய் வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்க்குறேன். தேவையான உப்பு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இது காரத்துக்கு நான் ஒன்றரை ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்க்குறேன். உங்கள் காரத்துக்கு மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வீட்லேயே அரைச்ச சாம்பார் தூள். இந்த சாம்பார் தூள் வேணுங்கிறவங்க இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்கலாம். நாங்கள் சாம்பார் தூள் சேல் பண்ணுறோம். இதுக்கு ஒரு கப்பு அரிசிக்கு அஞ்சு கப்பு தண்ணி சேர்த்து மூணு விசில் விடலாம். சாம்பார் பொடி, ரசப்பொடி, இட்லி பொடி எல்லாமே நாங்கள் வீட்டிலையே தயாரிக்கிறது சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், அதை மூடி வச்சிடலாம். இதுக்கு ஒரு மூணு விசில் விட்டோம்னா சூப்பரான சாம்பார் சாதம் ரெடி ஆயிரும். ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவு புளியை நல்லா ஊற வச்சு கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இது மூணு விசில் வந்துருச்சு. இப்போ பாருங்கள், சூப்பரான சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு சின்ன எலுமிச்சை அளவு புளியை ஊற வச்சு கரைச்சி வச்சோம்ல, அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அது ஒரே ஒரு கொதி வந்தால் போதும். இப்போ ஒரு தாளிக்கிற கரண்டியில் ஒரு நல்லெண்ணெய் மூணு ஸ்பூனு, நெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது உங்களுக்கு ஆப்ஷன் தான், நெய் வேணான்னா மிஸ் பண்ணிடுங்க. இதுக்குள்ளே கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகம், பெருங்காயம், வெந்தயம் சேர்த்துக்கோங்க. சாம்பார் தாளிக்கிற மாதிரி தான். கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. முந்திரி ஆப்ஷன் தான். மூணு காஞ்ச மிளகா, கொஞ்சம் முந்திரி, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து தாளித்து வச்சுக்கோங்க. இப்போ தாளிச்சது ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கலந்து கொதிக்கிற சாதத்தில் இதை கலந்து விட்டோம்னா சூப்பரான ஹோட்டல் ஸ்டைல் சாம்பார் சாதம் ரெடி ஆயிரும். எல்லாம் ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.